Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே போஸ் கிட்டக்க வந்துட்டு சாவித்திரி சொல்கிறாங்க, போஸ் நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், என்னத்த என்ன உதவின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இல்லை போஸ் எப்படியாவது சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கணும்னா இப்போ இந்த விஷயம் அந்த குள்ள கத்தரிக்காய் தமிழ்ச்செல்விக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவள் என்ன வேணாலும் பண்ணுவா. கடைசி நேரத்தில் அவள் போலீஸோட வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டானா என்ன பண்ணுறது? அதனால் அவள் இங்கே இருக்கவே கூடாது. அவளை எப்படியாவது கல்யாணத்தன்னைக்கு அவளை நீ கடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், என்னத்தை இப்படி கடத்தலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு அவளை கடத்தினது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்கன்னு வைங்க, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியும்ல. ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணி தான் அவுட் ஹவுஸில் இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த தப்பை வேற பண்ண என்னைய நீங்கள் மொத்தமாக தூக்கி ஜெயிலில் வச்சுட்டா நான் என்னத்தை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட போஸ் கேட்டதும், ஐயோ போஸ் கடத்தணும்னு தான் சொன்னேன், ஆனால் நீ கடத்த வேண்டாம், எப்படியாவது ஆட்களை செட் பண்ணி ஏதாவது பண்ணு போஸ். நான் தாமரை அப்பாவை வச்சு பண்ணலாம்னு பார்த்தேன், ஆனால் அது சரிப்பட்டு வராது. இப்போதைக்கு நீ ஆட்களை எப்படியாவது ரெடி பண்ணிடு. அவளை கல்யாணத்தன்னைக்கு நீ கடத்திடு. அவள் இங்கே இருந்தானா ஏதாவது கலாட்டா பண்ணி சேது தாமரை கல்யாணத்தை நிறுத்திடுவா. அவள் இங்கே இருக்கவே கூடாது. அதுக்கு தான் போஸ் நான் இப்படி கேட்குறேன். அத்தைக்காக இந்த உதவியை மட்டும் பண்ணு போஸு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கும். சரி அத்தை, எனக்கும் அந்த தமிழ்ச்செல்வியை பழி வாங்கணும்னா சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கணும், எனக்கும் இந்த கல்யாணம் நடக்கணும் தான் ஆசை. சரி விடுங்க அத்தை, நான் ஆட்களை ரெடி பண்ணி தமிழ்ச்செல்வியை எப்படியாவது கடத்திடுறேன். கல்யாணத்தன்னைக்கு அவள் இங்கே இருக்கவே மாட்டா. சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவளை இங்கே கொண்டு வந்து விட சொல்லிடுறேன். நம்ம தான் கடத்தணும் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு அவளை எப்படியாவது கடத்தி கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் அவளை எங்கேயாவது அடைச்சி வைக்கிற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொன்னதும், சரியா சொன்ன போஸ், நமக்கு அதுதான் வேணும். அவளை கொல்றதோ அவளை தூக்குறதோ அது நம்ம நோக்கமே கிடையாது. இப்போதைக்கு என் மகளுக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கணும். ராஜாங்கத்தோடைய மருமகளாக என் மக தாமரை ஆகணும். எனக்கும் அதுதான் வேணும். அவள் இங்கே இருந்தானா ஏதாவது பண்ணிடுவா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிங்க அத்தை, நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா போஸ் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா போஸ் அடியாட்கிட்டெல்லாம் ஃபோன் பண்ணி நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன், அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணை இப்போ நீ கோயிலில் இருப்பா, அவளை நீங்கள் கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொன்னதும் இங்கே அடியாட்கள்லாம் கேட்குறாங்க, கடத்தி என்ன பண்ணணும், ஆளை மொத்தமாக தூக்கிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அடியாட்கள் கேட்கும். மொத்தமாக எல்லாம் தூக்க வேணாண்டா, சும்மா ஒரு 2-3 மணி நேரத்துக்கு அவளை கட்டி போட்டு அடைச்சி மட்டும் வச்சிருங்க. அதுக்கப்புறமா அவளை அங்கே இருந்து விட்டுருங்க, அது மட்டும் போதும். அதுவும் உங்கள் முகம் அவளுக்கு தெரியவே கூடாது, மொத்தமாக மாஸ்க் எல்லாம் போட்டுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சரி அண்ணே பண்ணிடலானே, ஃபோட்டோ மட்டும் அனுப்பி விடுங்க அப்படின்னு அடியாட்கள் சொல்லவும், இங்கே தமிழ்ச்செல்வியோட ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் போஸ்ட் எல்லாத்துக்கும் அனுப்பவும் அவங்களும் பார்த்துக்கிட்டு சரி அண்ணே நாங்கள் பார்த்துட்டோம், கல்யாணத்தன்னைக்கு அந்த பொண்ணை நாங்கள் கடத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடியாட்களும் சொல்லிடுறாங்க. மறுநாள் பார்த்தா கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்ச்செல்வி பார்த்தா மலர்கிட்ட, என்னக்கா இன்னைக்கு கல்யாணம், என்னால் எதுவுமே பண்ண முடியல, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியலக்கா, எனக்கு இது வரைக்கும் எந்த ஆதாரமும் கிடைக்கலையே, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கேட்கவும், இங்கே மலர் வந்துட்டு ராஜாங்கம் ஐயாவோட அரசியல் வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாரு. அதனால் நீ ஏன் தமிழ் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னு என்னுடைய சம்மதம் இல்லாமல் என் புருஷனுக்கு இரண்டாவது கல்யாணம் நடக்குதுன்னு நீ ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், அக்கா நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல யோசனைக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னது. என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க, நான் ஒரு யோசனைக்காகத்தான் சொன்னேன். ஏற்கனவே நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ண விஷயம் தெரிஞ்சுதான் மாமா உன் மேலே இப்போ ரொம்ப கோவமாக இருக்கிறாரு. நீ மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்தாங்கன்னா உன் மேலே இருக்கிற கோவம் இன்னும் அதிகமாயிருமே, என்ன தமிழ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், அக்கா அதாவது நான் அறியாமல் பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்போ என் கண் முன்னாடியே என் புருஷனுக்கு என் சம்மதம் இல்லாமல் கல்யாணம் நடக்க போகுது, அதை எப்படிக்கா நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும், என்கிட்டயும் எந்த ஆதாரமும் இல்லை, என்னால் எதுவும் நிரூபிக்கவும் முடியல, இதுக்கு ஒரே வழி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.